அதுதான் அவரோடு நாம் அவரோடு எடுத்துக் கொள்ளப்பட இரண்டு காரியங்கள். அதை தான் தியானிக்க போறோம். வாசிப்போமா? ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வசனம். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாத எழுந்திருப்பார்கள், நாம் என்ன ஆகும்? மறுரூபமாக்கப்படும். இங்க ரெண்டு காரியம் பார்க்கிறோம். ஒண்ணு உயிர்த்தெழுதல், ரெண்டாவது மறுரூபம். இந்த ரெண்டு காரியம் நம்ம செய்யணும். ஒண்ணு மறுரூபமானாதான் மேல போக முடியும் உயிரோடு இருக்கும்போது. இல்ல செத்து போயிட்டா உயிர் தெளியணும். இந்த ரெண்டு காரியம் நடக்கணும், அவரோட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா முதல்ல இந்த உயிர்த்தெழுதலை குறிச்சு உங்களோட பேச போறேன். நீ கொஞ்ச நாள் உயிர்த்தெழுதலை குறிச்சு அப்படின்னு தொடர்ந்து ஒரு சப்ஜெக்டா வரும் உங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உயிர்த்தெழுதலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க என்ன ஆவீங்க, தைரியமா சாவீங்க. என்னையா இது, அட செத்தாதான் உங்களுக்கு தெரிய முடியும். நான் செத்தா ஆண்டவர் எழுப்பிடுவார்னா தைரியமா ஆண்டவரே என்னை கொன்று போடு எழுப்பிடுவார். நீ எழுந்திருக்க மாட்டேன்னா சாவியா? நான் சாவுக்க பயந்துக்க மாட்டேங்க. சாவுக்கு பயந்தாலே சொல்லுவான், இந்தா வசதி குடி. ஆஹ் நானும் இப்ப குடிக்கணும், அதுக்கு ஒரு நேரங்காலம் வரும், அப்ப பாத்துக்கலாமா. அப்ப அவன் சாவுக்கு நானும் சாவுக்கு பயந்து வா ட்ரெயின் பண்ணுது. அவன் பயம், மரண பயம் எல்லாத்துக்கும் இருக்கு, அப்படித்தானே? ஒரே ஒருத்தர் தான் இல்லை. யாரு இல்லையா? மனுஷனுக்கு ஒரே ஒருத்தர் தான் இல்லை. அவரோடு வாழ்கிறவனுக்கு மரண பயம் வராது. செத்துருவோம் நினைச்சா கூட அவன் கொண்டு ஓட்டாலும் கர்த்தர் எழுப்புவார். எவன் என்னை அடிச்சு ஒரு தீபாவளி சமயம் என்னை அடிச்சு இருபத்தேழு வெட்டு அறுபதுல வெட்டிட்டான், உடம்பு கூட வெட்டி காயில உடம்பு மரல காயெல்லாம் ஆகி நான் அப்படியே தீபாவளி அன்னைக்கு கிடக்க அம்போடு விட்டு போயிட்டாங்க. எல்லாம் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன அடிச்சு போட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு பெரியாஸ்ல போட்டு போடுறாங்க. அவன் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? போகும்போது அடிச்சு போட்டு என்னை குடிகாரனா காமிக்கிறதுக்காக மேல என்ன செஞ்சாங்க, பாட்டில் நல்லா ஊற்றி வாயிலா ஊற்றி திறந்தால ஊற்றி என்னை அப்படியே குடிகாரனாக்கிட்டா இவன் எங்கே சண்டை போட்டான்னு காமிக்கலான்னு வச்சுட்டாங்க. டாக்டருக்கு தெரியும் உள்ள ஆட்கள் கலந்துருக்கா இல்லையா.
அவங்க பாயிண்ட் பார்த்து இவங்க வேற யாரோ ஊத்துனாங்க போல தெரியுது, ஊத்திருப்பாங்க போல தெரியுது, அடிச்சு ஊத்திக்கிறான்னு சொல்லிட்டாங்க. ரிப்போர்ட் எழுதிட்டாங்க, போலீஸ் சொல்லிட்டாங்க. அப்ப என்ன என்ன வேலை செய்றீங்க? அரை மணிக்கு பாஸ்டர் அந்த மண்ணில் அடிச்சு ரத்தம் பீச்சு அடிக்குது. அந்த நர்ஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது டாக்டர் சொல்றாரு, அந்த ரத்தத்தை அடிக்கும் போது இந்த பெட்ல அடிக்கும்போது நேரம் அடிக்குதுன்னு சொல்லி கை வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா ஒயிட் ட்ரெஸ் ரத்தமாயின்னு சொல்லி ஒரு அட்டையை மாறி சுருக்கு மாதிரி போட்டு அந்த ரத்தம் அடிக்குது. ஒருத்தர் அமுத்திக்கிறாங்க, தைச்சு வராங்க. இந்த தைக்கிறது நல்லா தெரியுது. இந்த டாக்டர் மயக்கத்துல சொல்றாரு, பொழைக்க மாட்டாமா சும்மா தைச்சு விடு அப்படிங்கிறாரு. நான் சொல்றேன், இல்ல நான் பொழைச்சுக்குவேன், நல்லா தைச்சு விடுவேன். என்ன எந்த மயக்கம் ஒன்று ஊசி போடுகிறார். அன்பானவர்களே, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் அப்படின்னு என்ன அர்த்தம்? செத்ததுக்கு அப்புறமும் வாழ்க்கை இருக்கு, வாழும்போது வாழ்க்கை இருக்கு நமக்கு. இது மாதிரி ஒரு தெய்வத்தை நம்ம அடைஞ்சதே கிடையாது. எந்த தெய்வத்துக்கும் இல்லாத சக்தி நம்ம ஆண்டவருக்கு. அவர் சொல்றாரு, ஜீவனை கொடுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு, எடுக்கும் அதிகாரம் உண்டுனாரு. அதே போல நம்முடைய ஜீவனை எடுக்கும் அவருக்கு அதிகாரம் உண்டு, கொடுக்கும் அவருக்கு அதிகாரம் உண்டு. அப்போ வேதாகம் சொல்லுது, உயிர் தெழுதல் அப்படிங்கிறது இயேசுவுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, அவரை விசுவாசிக்கிறவருக்கும் சொந்தமானது. அப்பா சொத்து அத்தனையும் பிள்ளைக்கு உண்டு. அப்ப இயேசு அற்புதம் செஞ்சா நீ செய்வ. இயேசு என்ன செஞ்சாலும் அதெல்லாம் செய்ய முடியும். என்னால அந்த தண்ணி மேல நடக்க முடியலைங்க, அது மாதிரி தண்ணீரை திராட்சை. நீ இயேசுவா மாறலடா, அவர் வித்துவா மாறல. பாம்போட குணம் அது குட்டி அப்படின்னு சொல்லும். குட்டி வந்துடும். நாய் சின்ன நாய் குட்டியா இருக்கும், அடிச்சு பண்ண அதோட குணம் காட்டுதா இல்லையா? அப்ப இயேசுவோட பிள்ளையோட குணம் நம்மளுக்கு இருக்கணும். அவரால் நம்ம ஜென்மிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவராலே பிறந்திருக்க வேண்டும். தேவனால் பிறந்த எவனும் என்ன செய்ய மாட்டான். இப்படி இருக்க வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். சொல்லுவீங்கன்னு பார்த்தா முடிக்கிறீங்க. அப்ப தேவனால் பிறந்தாதான் பாவம் செய்ய முடியாம இருக்கும். தேவனால் பிறக்கல போது அதை பாவம் செஞ்சுட்டே இருக்கும். வேதம் சொல்லு பாத்தீங்கன்னா, உயிர்த்தெழுதல் என்பது கிறிஸ்தவனுக்கு எத்தனை கிளை? ரெண்டுக்கு உயிர்த்தெழுதா? எப்படி?
பாவத்திலிருந்து
பாவங்கள் இருந்து மறிச்சு உயிர்த்தெழுதல். ரெண்டாவது
நம்ம சரீரம்
அது வந்து சொல்லுங்க, நல்லா நல்லா கவனிங்க.
சரீர பிரகாரமா
இரண்டு உயிர்த்தெழுதல் கிறிஸ்தவர்களுக்கு இருக்குது. என்னன்னா, அவன் பாவத்துக்கு என்ன செய்யணும்? மரிச்சாதான் நீதிக்கு. சில கிறிஸ்தவர்கள் பாவத்துக்கும் மரித்து விட்டார்கள், நீதிக்கு என்ன செய்யல, பிழைக்கல. அதனால மரித்தவனாவே இருக்கிறான். அவனை பார்த்து நான் சொல்ற, மரித்தோர் மரித்தோர். அவன் பாத்தீங்கன்னா தான் தான் பரிசுத்தர், தனக்கு எல்லாம் தெரியும், யாரும் எனக்கு போதிக்க வேண்டாம், வேதம் சொல்லுது பரிசுத்த ஆவியானவரே போதிப்பார். அதனால வீட்டுக்கு போய் உட்காந்துக்குவான். அவனை கூப்பிட்டாவே நான் ஊழிக்காரன் தான் நடத்துக்குவான். நான் வந்த பிரசங்கம் தான் பண்ணுவேன், நான் வந்த அதான் செய்வேன், எவன் பேச்சும் கேட்க மாட்டேன். நான் செய்தி எடுக்கும்போது சில புக்ஸ் எடுத்து வச்சு நிறைய புக்ஸ் நோட்ஸ் வச்சிருந்தேன். என் மனைவி வந்து பார்த்தாங்க, பார்த்து கேட்டாங்க, இந்த புக்கெல்லாம் நான் படிக்கலாமா அப்படின்னு. படிக்கிறதா லைப்ரரி வச்சிருக்கேன், என் ரூம்ல லைப்ரரி மாதிரி வச்சிருந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறத வச்சிருக்கேன். ஏன்னா சும்மா பிரசங்கம் பண்ணக்கூடாது, ஆதாரப்பூர்வமாகவும் வேத வசனத்தின் அடிப்படையிலும் சரியா இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். சும்மா மைக் எடுத்துட்டு பேசுறதெல்லாம் காரியம் பேசக்கூடாது. வேதம் சொல்லுது, கிறிஸ்தவருக்கு இரண்டு உயிர்த்தெழுதல் உண்டு. ஒன்று இந்த பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறது. இரண்டாவது உயிர்த்தெழுதல் மாமிசத்துல மரிச்சு ஆவியில உயிர்த்தெழுதல். இதெல்லாம் நமக்கு ரெண்டு சரீரம் உண்டு. நமக்கு எத்தனை சரீரம் இருக்குது? ஒன்று,
ஆவிக்குரிய சரீரம், மாம்சத்துக்குரிய சரீரம்.
ரெண்டாவது ஆமா. இந்த மாம்ச சரீரத்துல முதல் செத்தாதான் ஆவிக்குரிய சரீரம் கொடுக்கப்படும். இந்த ஆவிக்குரிய சரீரம் இருந்ததுன்னா நாம் மரித்து போனாலும் நம்ம சரீரம் உயிர்த்தெழுந்து விடும். ஆவி ஒரு நாளும் சாகாது. ஆவிதான் உயிர். உயிர் அன்னைக்கு சாகுமா? உயிர் செத்தா உயிரா இருக்காது. உயிருக்கு அதனால ஆண்டு சொன்னார், நானே வழி சத்தியம். உயிரா இருந்தா அப்படின்னா அவருக்கு யாரு என்ன இல்லை, மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி. சரி, மற்ற உலகத்தில் வாழ்கிற ஜனங்களுக்கு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு உயிர்த்தெழுதல் இருக்கா? எத்தனை பேர் சொல்லி உயிர்த்தெழுதல் இருக்கிறீங்க? ஒண்ணு, பல ரெண்டு, காரணம் இப்ப மூணு. ஆனா மத்தவங்களுக்கு உயிர்த்தெழுதல் இருக்குதா? ஏப்பா மத்தவங்க உயிர்த்தெழுதல் இருக்குதா? பாத்தீங்களா, இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சாட்சி கொடுக்குறாங்க. எப்படி?
இறந்தா நியாய தீர்ப்பினால விசாரிப்பாங்க.
பாத்தீங்களா? அப்ப நியாய தீர்ப்பு செத்ததுக்கு அப்புறம்
நியாய
நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீ கிறிஸ்தவனா வாழ்ற வந்து ஏமாத்திட்டு ஆண்டவரை விட்டு வாழ்ந்தினா நீ மரித்த போது உனக்கு உயிர்த்தெழுதல் நியாய தீர்ப்பு நிப்ப நீ நினைச்சுக்கலாம். நீ ஆண்டவர் அப்படியே மரிச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை போச்சு. நீ செத்தாதான் வாழ்க்கை பிரச்சனை. சாகரம் கொண்டு மனம் திரும்பி, சாகரம் கொண்டு குணம் பெற்று, சாகரம் கொண்டு பாவத்தை விட்டு, சாகரம் கோபத்தை விட்டு, சாகரம் மனம் திரும்பி. ஏன் தெரியுமா நம்ம செத்தா பெட்டியில வைக்கிறாங்க? இது இந்த பெட்டியில வைக்கிற பழக்கம் எங்க இருந்து வந்துச்சுன்னா எகிப்திலிருந்து வந்த பழக்கம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய சில அறிவுபூர்வமா நடத்துற தேவ தாசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாலி கட்டுவது கிறிஸ்தவ முறை முறை அல்ல அப்படிங்கிறான். அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கிறிஸ்தவர்களுடைய தாலி கட்டுறது நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்குமா? அது என்ன கவுரு கட்டினா வாழ்க்கை முடியுமா? மோதிரம் போடு, செயின் போடு. ஆயிரக்கணக்கான டைவர்ஸ் கிறிஸ்தவங்க தான் நிற்குது. மோதிரம் போடு, செயின் போடு, பைபிள் மாத்திரம். நாங்க வெள்ளை வெள்ளை போட்டு பைபிள் மாத்திரம் பூரா நிற்கிறாங்க, லைன் நிற்கிது. அது குறிப்பா நாங்க நகையே போட மாட்டோம் சொன்னவங்க தான் நிற்கிறாங்களா? பயங்கர பரிசுத்தவான் கோர்ட்ல ஆயிரக்கணக்கான டைவர்ஸ் கேட்டுக்கிறாங்க. தாலி கட்டி வந்தவங்க நல்லா இல்லை. அப்போ தாலி கட்டுவது தவறு என்றால் பெட்டியில வைப்பதும்
தவறு.
எகிப்தின் பழக்கம் அல்லவா? ஏன் பெட்டியில வச்சானா மறுபிறப்பி உண்டு, நாளைக்கு இந்த சரீரம் வேற நாடுல உலகத்துல வேற உலகத்துல உயிரோடு எழுந்திருப்பார்கள் எகிப்தின் பழக்க வழக்கம். அதனால்தான் பிரமிடுக்குள்ள அவங்க வைப்பாங்க. அவங்க அந்த ஆயிலெல்லாம் போட்டு சில பேக்கப் பண்ணி அவன் வண்டுகளாகவோ பறவைகளாகவோ ஏதோ இனமாக மாறி பிறப்பானா. அப்போ நம்ம பெட்டியில் இருக்கிறவங்க தான் வண்டா ரொம்ப பரிமாணம் தெரியல. அந்த பழக்கத்தான் குழியில வச்சு மூணு நாள் எழுப்பிடுவார் ஆண்டவர். ஆமென். அப்போ உயிர்த்தெழுதல் என்பது மற்ற ஜனங்களுக்கும் உண்டு. அப்ப உயிர்த்தெழுதல் எல்லாத்துக்கும் இருக்கு, கிறிஸ்தவனுக்கு ரெண்டு இருக்கு. அப்ப பாவத்துக்கு மரிக்கணும், பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னும் நீ மனம் திரும்பல, இன்னும் கோபம் போல, இன்னும் மன்னிக்கிற குணம் இல்ல, இன்னும் சமாதானம் ஆகல இருக்கா இல்லையா? நமக்குள்ள இன்னும் பொறாம இருக்கு இல்லையா? இன்னும் எரிச்சல் இருக்குதா? இன்னும் புறங்குறது இருக்குதா இல்லையா? நான் அன்பா சொல்றேன், இந்த வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாத்துக்கும் போடும். அதை குறித்து நான் கவலைப்படுறது இல்லை. சங்கீதத்துல வாசிக்கும்போது பாலா சொன்ன போல தாவீது சொன்னார், நீதிமான் கொட்டுவது எனக்கு
ஔஷதம்.
அவர் கடிந்து கொண்டு என்னை சிக்ஷிக்கிறார். ஊழியக்காரனை கொண்டு ஆண்டவர் பேசும்போது நேரடியா உங்களை தாக்குதுன்னு சொன்னா உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் அர்த்தம். உங்க மேல பிரியமா இருக்காருன்னு அர்த்தம். நீ அதுக்கு கோபிச்சுட்டு ஐயோ என்னை திட்டான், என் குடும்பத்தை திட்டாங்கன்னு நினைச்சீங்கன்னா, எச்சரிப்பு சத்தத்தை கேட்கலன்னா உங்க வீட்டுக்குள்ள பிசாசு படுத்துருக்கிறான், உங்க குடும்பத்தை அதான் பண்ண போறான்னு அர்த்தம். சொல்றான், விழிப்புறான், ஏய் கோபப்படு, உனக்கு எனக்கு பிரச்சனையா, சொத்து பிரச்சனையா, வாய்க்கால் பிரச்சனையா? ஒண்ணும் கிடையாது. ஏன்? அவ பரிசுத்த ஆவியானவரு என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியானவரு நம்மளை வழிநடத்தும் போது, பரிசுத்த ஆவி வரும்போது உங்களை பாவத்துக்குள்ளும் உங்களை அநீதி கொள்ளும் நடத்துவார். அப்படியே போட்டுருக்கு.
பாவத்தை கண்டித்து.
பரிசுத்த ஆவி வரும்போது பாவத்தை குறித்து நீதி குறித்து நடத்துவார். அப்படி நான் சரியான பாதை நான் போயிட்டு இருக்கேன், சரியா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், உன்னை கடிந்து கொள்கிறேன், உன்னை கடிந்து உனக்கு வருதுன்னு சொன்னா அது கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை கடிந்து கொண்டு இருக்கிறார்னு அர்த்தம். நான் யாருக்கும் பயப்பட அவசியம் கிடையாது. தப்பு செஞ்ச சின்ன குழந்தைங்க மன்னிக்க, தப்பு செஞ்ச எந்த கொம்ப வந்தாலும் பயப்பட மாட்டேன். எங்க அப்பா ஏசு இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். இதனால நண்பர்கள் பிரியலாம், உறவுகள் பிரியலாம், சொத்து பிரியலாம், I don't care. எனக்கு ஊழியத்துல கத்த கத்தையே அள்ளி கொடுப்பாங்க. நம்மள பிச்சு கொடுக்குற காணிக்க. ஒரு அம்மா பேக்கை திறந்துச்சுன்னா கையில் விட்டுச்சுன்னா அப்படி அள்ளுச்சுன்னா அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க வீட்டுக்காரு நெடுஞ்சாலை துறையில் இருக்கிறார். அவர் ஒரு பெரிய ஹை பொசிஷன் இருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு நான் போனோம்னா அந்த அம்மா கிறிஸ்தவ சிஎஸ் கிறிஸ்தவங்க ப்ரேயர் முடிச்சோன்னா எவ்வளவு அள்ளி என் பேக்கை திறந்து உள்ள போட்டுருவாங்க. வீட்டை பார்த்தா ஒன்பதாயிரம் பத்தாயிரம் நேத்தான் கொடுத்துருப்பாங்க. வாங்கிட்டு இன்னைக்கு வந்திருப்பேன். சாயங்காலம் போன் பண்ணுவாங்க, பாஸ்டர் பைபிள் அந்த காரியம் புரியவே இல்லை. நான் போன விளக்கமா நேரில் வாங்கணும். நேரில் ஜெர்மனி முடிச்சு மறுபடியும் பேக்கில் அள்ளி கொடுப்பாங்க. நேற்று தான் காணி கொடுத்தீங்க, அது நேரத்துக்கு முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நான் நிறைய ஊழியக்கார காணிக்கிறதுனால ஒரே ஒரு காரணம், வேத வசனத்துக்கு விரோதமா ஒரு காரியம் நான் செஞ்சபோது சொன்ன அவங்க ஏத்துக்கல. இதுதான் சத்தியம் சொன்னேன், அவங்க என்னை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கு நான் வரல. ஊழ கும்பிடு போட்டு ஆமேன்னு சொல்லியிருந்தா நீ எனக்கு வீடு வாங்கி கொடுத்துருப்பான், கார் வாங்கி கொடுத்துருப்பாங்க. வீடும் காரும் என்னோடு இருந்திருக்கும், இயேசு வந்திருக்க மாட்டார். வேத வசனம் என்னோடு இருக்காது. ஆனா வேதம் சொல்லுது, நான் அவரிடம் வார்த்தை என்னில் இருக்கணுமா? நிலைத்திருந்தால் நான் கேட்டுக்கொள்வது நினைக்கிறவோ கிடைக்கும். ஆக நம்ம யார் நினைச்சிருக்கிறோம்? பிரச்சனையிலே, கண்ணீரிலே, வேதனையிலே போறோம். அதனால இன்னும் பாவத்துக்கு மறிக்காதபடினாலதான் பயந்து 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 ஓ அது பிரச்சனை இந்த ஒரு பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரைட்?